வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து அரசியல் களம் பயங்கரமாக சூடு பிடிச்சிருக்கு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி விஜயை வந்து ஃபேமஸான வியூக வகுப்பாளரான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து நேராக வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ இது வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். அவங்களுக்குள்ள மீட்டிங் வந்து ரெண்டரை மணி நேரம் வந்து போயிருக்கு. ஏன் அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்ட் டைமில் ஏடிஎம்கேக்கு தான் வியூகம் வகுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியும் டாக் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ சடன் சந்திப்பாக வந்து தளபதி விஜய் வந்து சந்திச்சிருக்காரு. ஸோ இது யாருமே எதிர் எதிர்பார்க்காத ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அதே மாதிரி இவங்க ரெண்டரை மணி நேரம் பயங்கரமாக பேசியிருக்காங்க. ஸோ கலந்துரையாடல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக வந்திருக்க தகவல் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு நட்பு முறையில் வந்து இணைந்து செயல்பட போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு. இதில் மெயினாக வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணது என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனை பற்றி தான். ஸோ அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து டிவிகேயோட நிலைமை என்ன, எப்படி போயிட்டுருக்கு, அதோட இம்பாக்ட் எப்படி இருக்குது, ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அதே மாதிரி என்னெல்லாம் பண்ணால் வந்து வேறு லெவலில் ரீச் ஆகும், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காங்க. ஸோ இந்த மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரசாந்த் கிஷோர், தளபதி விஜய் அவர்கள் மற்றும் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்களும் அதுக்கப்புறம் ஜான் ஆரோக்கியசாமி அவர்களும் வந்து கலந்துருக்காங்க. ஸோ புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஆப்வியஸில் இருப்பார். ஸோ இப்போ வந்து ரீசெண்டான இந்த தகவல் கேட்கும்போது அரசியல் களம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் இன்னும் ஒரு ஒன்றரை ஆண்டில் வந்து வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் வந்து நிறைவேறும்போது பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கு. ஸோ இந்த டிஸ்கஷனில் வந்து முக்கியமாக பேசப்படுறதே வந்து டிவிகே வந்து எப்படி வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஏடிஎம்கே டிஎம்கே வந்து வீழ்த்த யாராலுமே இது வரைக்கும் முடியாது, பட் ஆனால் தளபதி விஜய் வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காரு அவங்களோட ஓட் பேங்க் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து திடீர்னு வந்து டிவிகேவோட தலைவரான தளபதி விஜயை வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து சந்திக்க வந்திருக்காரு. ஸோ இதன் மூலமாக வந்து பல அரசியல் மாற்றங்கள் தமிழகத்தில் நிகழும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு கிடைச்சிருக்கு. ஸோ மக்கள் மத்தியில் அரசியலுக்கான எலெக்ஷனுக்கான ஒரு த இதுவும் வந்து இப்போவே வந்து ஒரு தாட் ப்ராசஸ் வந்து நடக்க ஆரம்பிச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். அந்த அளவு ஒரு இம்பேக்ட் வந்து இந்த சந்திப்பு வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். டிவிகேவோட இம்பேக்ட் வந்து ஏற்கனவே சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ இவரோட அட்வைஸ் மூலமாக எப்படி வேறு மாதிரி போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாதிரி தளபதி அப்படி தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.